Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா,
குடாரவல்லி ஸ்பெஷல் நைவேத்தியம், நெய் வழிய வழிய அக்கார வடிசல் ரொம்ப ரொம்ப ஜோராக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அக்கார வடிசல் பண்ணுறதுக்கு தலை தட்டி ஒரு சின்ன டம்ளர் பச்சரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். இதை வெத்து வாணலியில் ட்ரை ரோஸ்ட்டாக ரொம்ப கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி வறுத்துட்டு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். அரிசி எடுத்த அதே டம்ளரில் கால் டம்ளர் பயத்தம்பருப்பு. இதை நல்ல பொன் கலரில் நல்ல மணம் வர வரைக்கும் வறுக்கணும், கரிஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி இதை வறுத்துட்டு அரிசி கூடயே சேர்த்து 2 தடவை களைஞ்சிட்டு இதில் அரிசியும் பருப்பும் சேர்த்து எவ்வளோ எடுத்தோமோ அதில் 3 பங்கு நல்ல திக்கான பால் விட்டுக்கிறேன். இது முழுக்க முழுக்க பாலில் தான் வேகணும். இந்த பாத்திரத்தை குக்கரில் வச்சு மூடி போட்டு வெயிட் போட்டு நல்லா குழஞ்சி வேகிறதுக்கு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இன்னும் கூட இது நல்லா குழஞ்சி வேகணும். மொத்தம் இதுக்கு 6 பங்கு பால் விட்டுக்கணும். 3 பங்கு பால் குக்கரில் அரிசி கூட சேர்த்து வச்சுட்டேன். இப்போது 3 பங்கு பால் கொதிக்க விட்டுருக்கேன். பாலில் வேக வச்ச அரிசி பயத்தம்பருப்பை இந்த கொதிச்சுன்னு இருக்கிற பாலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா குழையிற மாதிரி வேக விட்டுக்கலாம். பால்லையே வேக வச்சுட்டு திருப்பி பால்லையே நல்லா குறுக குறுக நல்லா குழஞ்சி வேகிற மாதிரி வேகும்போது இதோட மணமே அலாதியாக இருக்கும். பாருங்க, நல்லா குழஞ்சி வெந்தாச்சு. இப்போது இதுக்கு தேவையான வெல்லம் சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பும் சேர்த்து எவ்வளவு எடுத்தோமோ அதில் 3 பங்கு நல்லா பொடிச்ச வெல்லமாக எடுத்துக்கிறேன். இது குப்பையெல்லாம் இல்லை. குப்பை இருந்ததுன்னா நீங்கள் கரையை விட்டு வடிகட்டி இதில் சேர்க்கணும். இப்போது இதுவும் சேர்ந்து நல்லா வரலட்டும். பச்சை வாசனை போக நல்லா வரலணும். ஒரு 5 நிமிஷமாவது இது நல்லா வரலட்டும். 5 நிமிஷமாக நல்லா வறண்டாச்சு. இப்போது அரிசி எடுத்த அதே அளவு நெய் எடுத்துட்டுருக்கேன். அந்த நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதில் இன்னும் ஒரு 5 நிமிஷம் வரட்டணும். நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இது லாஸ்ட்டாக விட்டுட்டேன். பாருங்க, ஜோராக கம்ம கம்மான்னு அதோட மணமே சூப்பராக இருக்குது. இப்போது ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக குங்குமப்பூ, இது ஆப்ஷனல் தான். இது கூடவே ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம். இதுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்தா தான் நல்ல மணமாக இருக்கும். கண்டிப்பாக இது சேர்க்கணும். அப்போ தான் அந்த கோவிலில் கிடைக்கிற பிரசாதத்தோட மணம் வரும். அருமையாக ரெடியாக எடுத்து இதை ஒரு கரண்டியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யை விட்டு சூடு பண்ணி அதில் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ்ஸு சேர்த்து பொன் வறுவலாக வறுத்து இந்த அக்கார வடிசல்ல சேர்த்துடலாம். சூப்பராக பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதோட பாலில் குறுகின இந்த மணத்தோட அக்கார வடிசல் ரெடி. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
மணக்க மணக்க நெய் வழிய இந்த அக்கார வடிசலை வியூவர்ஸ் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்லாம் போஸ்ட் பண்ணுங்க.
இதோட அளவெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.
இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you for வாட்சிங்.